இனிய கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நமது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் அன்புமணி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் பெரியவர் ஜி கே மணி அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சம்பத் அவர்களே, வழக்கறிஞர் சகோதரர் கே பாலு அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களே, எனது அருமை அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, அன்பு சகோதரர் ஐயா மூப்பனார் அவர்களின் அருமை புதல்வர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அவர்களே, ஐஜேகேவின் பொதுச் செயலாளர் சகோதரர் ரவி பச்சமுத்து அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அருமை சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் ஆர் வைத்தியலிங்கம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில வருகை புரிந்திருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, என்னோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் கணபதி அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்காக கடந்த பத்து நாட்களாக இங்கே இரவு பகல் பாராது அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருகை புரிந்திருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு வாரத்திற்கு வீடு வீடாக சென்று நீங்கள் செய்கின்ற பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில தமிழ்நாட்டிலே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவதற்கு அச்சாரமாக நமது விக்கிரவாண்டி தொகுதியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல இந்த தேர்தல் மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கும் மக்கள் நலனிலே அக்கறை உள்ள நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நடக்கின்ற தேர்தல். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியாக இருக்கின்ற கட்சி இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு பயந்து கொண்டு ஒதுங்கிவிட்டார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. இன்னும் சொல்ல போனால் இங்கே அம்மா அவர்களின் திருவுருவப் படத்தை நமது கூட்டணியின் சார்பாக, புரட்சி தலைவரின் திருவுருவப் படத்தை நமது விக்கிரவாண்டி வெற்றி வேட்பாளருக்கு ஆதரவாக போஸ்டர்களிலே பேனர்களிலே வைத்திருப்பதை சிலர் அதற்கு எதிராக பேசி வருகிறார்கள். காரணம், அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தொண்ணூத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மா அவர்கள் அந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் போன பிறகு திமுகவின் அடக்குமுறையால் எத்தனையோ வழக்குகளை எல்லாம் அன்றைக்கு சந்தித்து வந்த பொழுது தொண்ணூத்தி எட்டிலே நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களை பிரதமராக்குவதற்காக தமிழ்நாட்டிலே அமைந்த கூட்டணியிலே அன்றைக்கு அம்மாவின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் அம்மா அவர்களோடு கரம் கோர்த்து தமிழ்நாட்டிலே அந்த அணி அன்றைக்கு இருபத்தி மூன்று தொகுதிகளிலே நாம் மாபெரும் வெற்றி பெற்றோம். அதுபோல இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் பொழுது சமூக நீதி காவலர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், அவருடைய அன்பு மகனாகிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்பொழுது நேரடி அரசியலுக்கு வராத பொழுது அன்றைக்கு எங்களோடு சந்தித்து அந்த கூட்டணியை அன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருந்த திமுகவின் கண்ணிலே மண்ணை தூவிவிட்டு அன்றைக்கு அந்த கூட்டணி அமைப்பதற்கு பெரிதும் முயற்சி செய்தார். அந்த தேர்தலிலே ஐயா மூப்பனார் அவர்கள் நம்மோடு கூட்டணியிலே இருந்தார்கள். அந்த கூட்டணி அம்மா அவர்களின் அமைத்த இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற அன்றைக்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதுபோல அன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலே மத்திய அமைச்சராக இருந்த நமது அன்பு சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலிலே அம்மா அவர்களுடன் கூட்டணி அமைத்தவர். அவர்களுக்கு இல்லாத உரிமையும் தகுதியும் வேறு யாருக்குமே இல்லை என்பதை இந்த மேடையிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். அதனால் தான் சொல்கின்றேன், இன்றைக்கு நானும் சகோதரர் ஓ பி எஸ் அவர்களும் அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். இங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துணையாக இந்த தேர்தலிலே நாங்கள் அவர்களோடு இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். அம்மாவின் புகைப்படத்தையும் அம்மா தலைவரின் புகைப்படத்தையும் இந்த தேர்தலிலே பயன்படுத்துகின்ற அனைத்து உரிமைகளையும் பெற்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதை நான் சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இது ஏதோ கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, நான் சொல்ல அனைத்தும் இங்கே வருகை புரிந்திருக்கிறவர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே உள்ள அனைவருக்குமே தெரியும். காரணம், தொண்ணூத்தி ஆறு தேர்தல் தோல்விக்கு பிறகு அம்மா அவர்கள் அரசியலிலே இனி தலையெடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது தொண்ணூத்தி எட்டு தேர்தலிலே நம்மோடு கூட்டணி வைத்தவர் தான் டாக்டர் ராமதாஸ் ஐயா என்பதை மீண்டும் அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அதனால் தான் சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு தவறானவர்கள் கையிலே அம்மாவின் இயக்கம் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பெரிய பொறுப்பு என்னிடமும் சகோதரர் ஓ பி எஸ் அவரிடம் இருக்கிறது. நாங்கள் வருங்காலத்திலே எங்கள் முயற்சியிலிருந்து என்றைக்குமே பின்வாங்க மாட்டோம். அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுத்தே தீருவோம் என்பதை இந்த நல்ல மேடையிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தவறானவர்கள் கையிலே, சுயநலவாதிகள் கையிலே, பதவி வெறியர்கள் கையிலே, துரோக சிந்தனை உள்ளவர்கள் கையிலே அம்மாவின் இயக்கம் மாட்டிக்கொண்டிருக்கிறது.
அதை மீட்டெடுப்பதற்கு நல்லதொரு வாய்ப்பாக அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விக்கிரவாண்டி தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாம்பழ சின்னம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல மக்களை ஆடு மாடுகளை விலைக்கு வாங்குவது போல பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாம் என்று இன்றைக்கு ஆளும் கட்சி அலைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் விலைக்கு போக மாட்டோம். வருகின்ற இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டிலே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவதற்கு அச்சாரமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே மாம்பழ சின்னத்திலே வாக்களிப்போம் என்று இந்த தொகுதி மக்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று அவர்களிடம் இந்த சந்தர்ப்பத்திலே நான் கோரிக்கை வைக்கின்றேன். வருங்காலத்திலே ஊழலற்ற ஆட்சி, படிப்படியாக இந்த மத என்கிற அரக்கனை ஒழிக்கின்ற ஆட்சி, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற ஆட்சி, அதுபோல இன்றைக்கு மூளை முடுக்கெல்லாம் பரவி கிடக்கின்ற போதை கலாச்சாரத்தை, கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் புழக்கத்தை அடியோடு ஒழிப்பதற்கும், மாணவர்கள் சுதந்திரமாக நடமாடுவதற்கும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும், ஏன் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தர தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டிலே அமைப்பதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே அதற்கு அச்சாரமாக விக்கிரவாண்டி தேர்தலிலே சகோதரர் சி அன்புமணி அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் சமூக நீதி போராளி ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் களத்தையும் வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த தேர்தலிலே மாம்பழ சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.